ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னு அப்படின்னா பூவின் ஏழு நிலைகள். ஞாபகம் வச்சுக்கணும், பூவின் ஏழு நிலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஓகே, இதை எல்லோரும் மனப்பாடம் பண்ணிடுவோம். மனப்பாடம் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு ஒரு வாரமோ ரெண்டு ஒரு மாதமோ கழித்து இதை நம்ம யோசித்து பார்க்கும்போது அரும்பு முதல்ல வருமா மொட்டு முதல்ல வருமா அப்படிங்கிற ஒரு சின்ன டவுட் வரும். அதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி வச்சுக்கலாம். மொக்கையாக இருந்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை. இப்போ அரும்பு, அரும்பின் முதல் எழுத்து ஆ, தமிழின் முதல் எழுத்து ஆ, அப்போ அரும்பு முதல்ல வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் எக்ஸாம் எக்ஸாம் கொஷின்ஸ் எடுக்கிறவங்க நம்மளை ரொம்ப ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. ஏமாற்றிடுவாங்களோ என்னன்னு தெரியல, நம்ம ஏமாந்துருவோம். இது இனிமேல் ஏமாறக்கூடாது, இது வரைக்கும் ஏமாந்ததெல்லாம் போதும். எப்படின்னா பூவின் ஏழு நிலைகளை அகரவரிசைப்படுத்துக அப்படின்னு கொஷின்ஸ் இருக்கும். ஃபஸ்ட் ஆப்ஷனில் என்ன வச்சுருப்பாங்க அப்படின்னா அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல்னு பூவின் ஏழு நிலைகளை வரிசையாக வச்சுருப்பாங்க. நம்ம பார்த்த உடனே ஏதோ ஒரு சந்தோஷத்தில் ஆ இதான் ரைட் அப்படின்னு டக்குன்னு அதை வந்து கிளிக் பண்ணிடுவோம். கொஷின்ஸை கொஞ்சம் தெளிவாக பார்க்காம விட்டுருப்போம். ஒருவேளை கொஷின்ஸை ஃபுல்லாக படிச்சிருந்தாலுமே ஒரு ஆன்சர் தெரிஞ்ச ஒரு ஒரு சந்தோஷத்தில் டக் டக்குன்னு அந்த இதை கிளிக் பண்ணிடுவோம். அதனால் அந்த மாதிரி தவறுகளை இனிமேல் நம்ம தவிர்க்க தவிர்த்தரணும். இதெல்லாம் கேர்லெஸ் மிஸ்டேக் அப்படின்வாங்கல்ல, அந்த கேட்டகரியில் சேர்றது. நான் நிறையா பட்டிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இனிமேல் அந்த தவறுகளை நம்ம சரி பண்ணிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம எல்லாருமே கவர்மெண்ட் வேலைக்கு போய் மக்களுக்கு சே சேவை செய்யணும்னு ஆசைப்படுறோம். சேவை செய்வோம். இன்றைக்கி வீடியோ கண்டென்ட் முடிஞ்சிச்சு. அது எப்போதும் போல் வடிவேல் சார் சொல்லுவார்ல, இனாம் இனாம் அப்படின்ற மாதிரி, அதே மாதிரி தான் இந்த சப்ஸ்கிரைப், இந்த லைக் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம எல்லோரும் சேர்த்து ஒ ஒன்றா பயணித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசு வேலையை நமது கனவை நினைவாக மாற்றுவோம். Thank you friends.